சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்வோம் வா வா வா. மாதவனே ஆதவனே கேசவனே யாதவனே கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே தீன சரண்யனே நீ வா வா வா. காலமெல்லாம் உன்னருளை வேண்டுகிறோம் நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமலக்கண்ணா உன் தோற்றம் கண்ணழகா மணிவண்ணா கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா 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 மணிவண்ணா நீ வா வா வா.